ஷூட்டிங் போதெல்லாம் தமிழ் சுத்தமாகவே வர வராது ஸோ ப்ராம்ப்டிங் தான் யாராவது ஸோ ப்ராம்டிங்னும் போது சார் நீங்கள் ப்ராம்ப்டிங் பண்ணுங்க சார் நீங்கள் ப்ராம்டின் ப்ராம் பண்ணுங்க அப்படின்னு வாங்க சரி நான் இதுக்காக நான் டைலாகை மயாட் பண்ணிக்கிட்டு நான் சொல்லுவேன் எனக்கு வந்து ஒரு நான் ஏதாவது பேசும்போது கையெல்லாம் அப்படி எல்லாம் அந்த ஆக்ஷன்லாம் வந்து நேச்சுரலாக வரும் இல்லையா அந்த மாதிரி உனக்கு இந்த வீடு பெருசுன்னா உனக்கு அந்த இது பெருசுன்னா அந்த தாத்தா அது பெருசுன்னா அதுக்காக நான் அப்படின்னு நான் டைலாக் மறந்துட்டேன்னா என்ன நான் இங்கே இருக்கேன்னா அவங்க அங்கே இருப்பாங்க நான் ட்ராலி கூட போவேன் ஆனால் நான் இப்படி கை இப்படி நிறுத்தினேன் அதே மாதிரி பேசுவாங்க நான் கை நிறுத்திட்டு அவங்களும் அதே மாதிரி கை நிறுத்திட்டு சார் அப்படின் இல்லை நான் டைலாக் பார்த்துட்டேன் கட் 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 அதுக்கப்புறம் அதே மாதிரி ஸோ அந்த பாடி லாங்குவேஜ் கொண்டு ஆனால் அவங்க இங்கே தான் பார்க்கணும் ஆனால் இங்கே என்ன நடக்குதுன்றதை பார்ப்பாங்க ஸோ ஐ வந்து அதையும் பார்க்கும் அந்த பாடி லாங்குவேஜ் அதே மாதிரி பார்த்து அதையும் ப்ராம்டிங்கில் அதையும் யூஸ் பண்ணிப்பாங்க மீடியா ஒரு மாதிரி ஷாக்காக இருக்குது அப்படியே போயிட்டே இருக்குது இனிமேல் இந்த ஸ்டே இந்த ஹால்லாம் பற்றாது விரிஞ்சிக்கிட்டே இருக்கு ரொம்ப நன்றி மீடியா இவ்வளோ பெருசாக வந்திருக்குன்னு பார்க்கும்போதே வந்து படத்தினுடைய வெற்றி தெரியுது இந்த காலத்தில் படம் எடுப்பது வந்து ரொம்ப கஷ்டம் அப்படின்லாம் சொல்ல இப்போ படம் எடுக்கிறது ரொம்ப ஈஸி அதை திரையிடுறது ரொம்ப கஷ்டம் வழி வலி வெளிவந்தால் ஓடுறது அதை விட கஷ்டம் ஒரு நல்லா நல்லா இருக்கிற படத்துக்கு கூட வந்து தேட்டருக்கு வந்து ஜனங்கள் வர்றதில்லை நல்லா இருக்குதுன்னு சொல்லுவாங்க ஆனால் ஏய் பார்க்கலையாடா அந்த படம் நல்லா இருக்குன்னா அது ஓடிடியில் வந்தால் பார்த்துக்கலாமா அது இந்த என்னதுங்க யூடியூப்பில் இது வந்து பைரசு எல்லாம் தமிழ் ஆக்கர்ஷில் பார்த்துக்கலாம் அப்புறம் டெலிகிராம் டெலிகிராமில் டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கலாமா இப்படி தான் இருக்காங்க ஜனங்கள் இல்லை பெரிய ஹீரோஸ் அப்படின்னா அவங்களுடைய ஹீரோஸ் அப்படிங்கிறதுக்காக அதை போய் பார்த்து என்ஜாய் பண்ணுறதுக்கு அதுக்காக போடுறது அதை மீறி வந்து ஒரு படம் ஓடுது அப்படின்னா அதை வந்து பெரிய டாப் ஸ்டார் இன்றைக்கி வந்து பெரிய மார்க்கெட்டில் இருக்கிற ஹீரோஸாக இருந்தால் தான் அந்தளவுக்கு கூட்டம் வரும் அதுக்கப்புறமா கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் ஆகும் அதை மீறி போகுதுன்னா ரொம்ப பர்சன்டேஜ் வந்து ரொம்ப கம்மி அப்படி இந்த படம் அது மீறி ரிவ்யூஸ் மட்டும் இல்லை பத்திரிக்கையாளர்களுக்கு ரொம்ப நன்றி யாருமே தப்பாகவே சொல்லலை இந்த படத்தை பற்றி எல்லா ரிவ்யூஸும் பார்த்தேன் ஆல்மோஸ்ட் எல்லாம் நல்லா சொல்லியிருந்தாங்க அதை மீறி இந்த படம் நல்லா வெற்றி சொல்லப்படுது இப்போ சிம்ரன் அவங்க ஹஸ்பண்டை நேற்று நைட்டு தான் பிவிஆரில் படம் பார்த்தாங்கன்னு சொன்னாங்க டிக்கெட்டு முதல்ல வந்து ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட் தான் இருந்துச்சு சரி பார்த்துட்டு தானவோ போகலான்னு நான் பத்து மணிக்கு தான் ஷோன்னு சொல்லிட்டு ஒம்பது ஐம்பது புறம் ஃபுல்லாக ஃபுல்லாகிடுச்சு ரெண்டே ரெண்டு சீட்டு தான் வேக்கன்சி இருந்தது அது என்னன்னு பார்த்தா அது வந்து அந்த மாற்றுத்திறனாளி மாற்றுத்திறனாளிகள் சீட்டான் அதுதான் க வேக்கண்ட்டாக இருந்ததுன்னு ஸோ ஒரு தேர்ஸ்டே நைட் ஷோ வந்து எயிட் தேர்ட்டி ஷோவா பிவிஆர் ஸோ அதெல்லாம் வந்து தட் இஸ் மிகப்பெரிய வெற்றி படம் தான் அது அதனால் சக்ஸஸ் மீட்டு கொண்டாடுறது நியாயமான வெற்றி என்ன நிறைய பேர் தட் இஸ் வெரி இம்பார்ட்டண்ட் நான் விட இட்லீஸ்ட்டுக்கு வந்து சக்ஸஸ் மீட் கொண்டாடலாம்னு நினச்சேன் ஆனால் ஓடு அது பொய்ன்னு தெரிஞ்சிடும் அதனால் இது வந்து அந்த மாதிரிலாம் தெரியாது உண்மையான வெற்றின்றது எல்லாருக்கும் தெரியும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படி ஒரு வெற்றி சந்திப்பில் என்னையும் அழைத்ததற்கு நன்றி சார் தியாரன் சார் நான் என்னோடய ஆஃபீஸில் வந்து கான்சன்ட்ரேஷன் இஸ் த ஒன்லி சீக்ரெட் ஆஃப் சக்ஸஸ்ன்னு ஒரு போர்டு எழுதி வச்சுருப்பேன் அது எதுவாக இருந்தாலும் ஸோ அதுதான் இங்கே வெற்றி பெற்றிருக்கு தியாகராஜன் சார் வந்து இப்போ பார்க்குற தியாகராஜன் சாரில் செட்டில் இருக்கும்போது அவர் சிரிப்பே வேற மாதிரி இருக்கும் சிரிப்பார் என்னளை பார்த்த உடனே ஆனால் உள்ளுக்குள்ளே மைண்டில் வந்து அடுத்த ஷார்ட் என்ன இந்த ஆர்டிஸ்ட் வந்துட்டாங்களா அந்த ஆர்டிஸ்ட் எப்போ அனுப்பணும் இவங்க அது இல்லாமல் இது இவங்களுக்கு செட்டில் பண்ணியாச்சா அவங்களுக்கு எவ்வளோ கொடுக்கணும் அடுத்தது இந்த செட்டு ரெடி ஆகிடுச்சா காஸ்டியூம்ஸ் ரெடி ஆகிடுச்சா இதெல்லாம் மைண்டில் ஓடிட்டுருக்கோம் ஒரு டைரக்டருக்கு இதை மீறி ஒரு சிரிப்பு சிரிக்கும் போது எப்படி உண்மையாக சிரிக்க முடியாது இல்லையா அப்படி தான் இருப்பார் ஸோ கான்சன்ட்ரேஷன் வந்து ஃபுல்லாக அந்த டைரக்ஷனில் இருக்கும் ஸோ ஒவ்வொரு ஷார்ட்லேயுமே வந்து அது வந்து நல்லா இருந்தால் வந்து உடனே அப்ரிஷியேட் பண்ணுவார் சூப்பர் சார் சூப்பர் சார் சார் ஒன் ஒன்மோர் எடுத்துக்கலாம் நல்லா ரொம்ப நல்லா இருந்தது அப்படின்னு அப்புறம் குறை இருந்ததுன்னா இல்லை ஒன்மோர் சார் அப்படின்வார் அதெல்லாம் யார் அப்படின்லாம் பார்க்க மாட்டார் மற்றபடி என்ன மாதிரியெல்லாம் ஒரு சத்தமெல்லாம் போட மாட்டார் செட்டில் ரொம்ப சாஃப்ட்டு தான் வந்து சைலண்ட் ஆனால் அவர் வரும்போது டக்குன்னு நாங்கள் எல்லோரும் பேசியிருந்தால் கூட சைலண்ட் ஆகிடுவோம் முக்கியமாக பிரசாந்த் சைலண்ட் ஆகிடுவார் அதனால் வந்து அங்கே வந்து அவர் டேரக்டராக தான் பார்ப்பார் ஸோ அப்படி அந்த கான்சன்ட்ரேஷன் பிரசாந்த் கூட அந்த நடிப்புலாம் வந்து ஆக்சுவலாக நான் என் ஒய்ஃபு வந்து அந்த படம் பார்த்தோம் என் ஒய்ஃப் சொல்கிறாங்க பிரசாந்த் என்ன ஒரு மெச்சூரிட்டி லெவல் வந்துச்சுங்க அப்படின்றாங்க சரி அதாவது அப்போ யூத்தில் வந்து எல்லாருக்குமே எல்லாமே தெரியுன்ற அர்த்தம் இல்லையே ஸோ அந்த கண் தெரியாத நடிக்கிறது வந்து முதல்லையே உண்மையாக இருக்கணும் ஆனால் அதுக்கப்புறம் அது போய் அது தெரிஞ்சதுக்கப்புறமா ஒரு பெர்ஃபார்மன்ஸ் இருக்குது கண் தெரியாத மாதிரி நடிக்கணும் பட் ஆடியன்ஸுக்கு தெரியும் கண் தெரியாது தெரியும் அப்படின்ட்டு அது அப்புறம் உண்மையாகவே கன்று போனதுக்கப்புறம் எப்படி நடிக்கணும் எவ்வளோ விஷயங்கள் அந்த பட் வந்து கொஞ்சம் ஒரு லெவல் மேலே போச்சுனாவே ஓவர் ஆக்டிங் ஆகிடும் ரொம்ப டவுனாகவும் போகக்கூடாது அந்த மீட்டர் வந்து அழகாக மெயின்டைன் பண்ணியிருந்தார் பிரசாந்துக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் மேலும் பல படங்களை பண்ணணும் மிகப்பெரிய வளம் வரணும் அப்படின்றத நான் வேண்டிக்கிறேன் சிம்ரன் சிம்ரன் வந்து கொண்டாட்டம் தான் எனக்கு ஞாபகம் இருந்தது முதல் முதல்ல கொண்டாட்டம் பண்ணுறதுக்கு ஆக்சுவலாக வந்து அதுக்கு முன்னாடியே ஒரு படம் வந்து இப்போ தர்ம சக்கரம்னு நினைக்கிறேன் அதுக்காக வந்து நான் அவங்கள பார்த்தேன் பாம்பேயில் அதுக்கப்புறம் அதை மிஸ் அப்புறம் கொண்டாட்டம்லாம் அர்ஜுன் படம் ஆக்சுவலாக ராமோஜி ஃபிலிம் சிட்டியில் எடுத்த முதல் தமிழ் படம் கொண்டாட்டம் தான் அப்போ அந்த படம் ஷூட்டிங் போதெல்லாம் தமிழ் சுத்தமாக வர வராது ஸோ ப்ராம்ப்டிங் தான் யாராவது ஸோ ப்ராம்பிங்னும் போது சார் நீங்கள் ப்ராம்ப்டிங் பண்ணுங்க சார் நீங்கள் ப்ராண்ட் ப்ராம் பண்ணுங்க வாங்க சரி நான் இதுக்காக நான் டைலாகை மேகாட் பண்ணிக்கிட்டு நான் சொல்லுவேன் எனக்கு வந்து ஒரு நான் ஏதாவது பேசும்போது கையெல்லாம் எல்லாம் அந்த ஆக்ஷன்லாம் வந்து நேச்சுரலாக வரும் இல்லையா அந்த மாதிரி உனக்கு இந்த வீடு பெருசுனா அவனுக்கு அந்த இது பெருசுனா அந்த தாத்தா அது பெருசுனா அதுக்காக நான் அப்படின்னு நான் டைலாக் மறந்துட்டேன்னா என்ன நான் இங்கே இருக்கேன்னா அவங்க அங்கே இருப்பாங்க நான் ட்ராலி கூட போவேன் ஆனால் நான் இப்படி கை இப்படி நிறுத்துனேன் அதே மாதிரி பேசுவாங்க நான் கை நிறுத்திட்டேன் அவங்களும் அதே மாதிரி கை நிறுத்திட்டு சார் அப்படின் இல்லை நான் டைலாக் மறந்துட்டேன் கட் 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 இப்படின்னு அதுக்கப்புறம் அதே மாதிரி ஸோ அந்த பாடி லாங்குவேஜ் மதுக்கு உண்டு ஆனால் அவங்க இங்கே தான் பார்க்கணும் ஆனால் இங்கே என்ன நடக்குதுன்றத பார்ப்பாங்க ஸோ ஐ வந்து அதையும் பார்க்கும் அந்த பாடி லாங்குவேஜ் அதே மாதிரி பார்த்து அதையும் ப்ராம்டிங்கில் அதையும் யூஸ் பண்ணிப்பாங்க அப்படிப்பட்டவங்க இன்றைக்கி வந்து பேசிட்டு வந்து கேட்குறாங்க எப்படி பரவாயில்லையா சார் இப்போ என் தமிழ் அப்படின்னு அது அந்த ஒரு ரெண்டு படத்துலேயே நட்புக்காக நல்லா பேச ஆரம்பிச்சிட்டாங்க அப்புறம் பஞ்சதந்திரம் கேட்கவே வேணாம் அது வந்து ரொம்ப நல்லா பண்ணாங்க அப்புறம் ஒரு தெலுங்கு படம் வேறு பண்ணோம் பாவ நச்சாடு ஆ இல்லை இல்லை பாவா நச்சாடு ஏமா நாகார்ஜுனா ஸோ தெலுங்கு தமிழெலாம் இப்போ பின்றாங்க இருபத்தொம்பது தான் ஆச்சா நீங்கள் வந்து ம் இன்னும் வளர நீங்கள் இன்னும் முப்பது வருஷம் வேண்டிகிட்டு இருக்கீங்க அதாவது ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறமா நமக்கு வந்து நடிப்பு வந்து இவங்களுக்கு நல்லா வரும் அப்படின்னு தெரிஞ்சிட்டா அவங்க சினிமா விடாது நீங்கள் சினிமா விட்டு போகணும்னு நினச்சா கூட சினிமா விடாது நாகேஷ் கடைசி வரைக்கும் நடிச்சுட்டு தான் இருந்தார் அது தான் அவருடைய கடைசி படம் அப்போ நடக்கிறதுக்கே பயப்படுவார் ஏன்னா அப்போ அவருக்கு கண் பார்வை கொஞ்சம் குறஞ்சிடுச்சு அதனால தான் கொஞ்சம் ஸ்லோவாகிட்ட தவிர மற்றபடி டைலாக் டெலிவரிய அது இதெல்லாம் வந்து அப்பவும் தசா தசா ஒரு பெரிய இது என்னென்னு எல்லாம் நானும் கமல் சார் எல்லாம் லைனாக உட்காந்து சாப்பிட்டுருக்கோம் டேபிளில் அவர் வெஜிடேரியன் எல்லாம் கை இப்படி போனார் கமல் சார் வந்து சிக்கன் சிக்கனை வந்து ரெண்டு ஃபோர்க்கில் அப்படி பண்ணிகிட்டு இருந்தார் போயிட்டு இன்னும் சாகலை அப்படின்ட்டு சார் இன்னும்மா சாகலை அப்படின்ட்டு போயிட்டு போகிறார் ஸோ அந்த வயசுலேயும் அப்பவும் வந்து இந்த அந்த ஜோக்கு அதெல்லாம் மறக்க முடியாது ஸோ சினிமா நம்மளை விடாது நீங்கள் படாதீங்க நம்ம இருக்கிற வரைக்கும் சினிமா நம்மளை விடாது